Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷம் அன்னைக்கு சிவனுக்கு வீட்டிலேயே எப்படி பூஜை பண்ணுறது அப்படின்றத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். எப்போவுமே நம்ம வந்து எந்த பூஜையாக ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் விநாயகருக்கு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிடணும். ஸோ நான் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பூஜை பண்ணிடலாம். சாமிக்கு நான் பூ வச்சுருக்கேன். பூ வச்சுட்டு விநாயகருக்கு பிடிச்ச அருகம்புல்லும் அவர் பக்கத்தில் வச்சுட்டு அவருக்கு நம்ம இப்போ ஆர்த்தி காட்டிடலாம். பத்தி ஃபஸ்ட்டு பத்தி காட்டிட்டு நெய் தீபம் தீப ஆர்த்தியும் காட்டுறேன். காட்டி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த அபிஷேகம் ஆரம்பிக்கும் போதே வந்து நெய் தீபம் ரெண்டு நெய் தீபம் ரெண்டு சைட்லேயும் ஏற்றிருக்கேன். அண்ட் நம்ம தீப ஆர்த்தி காட்டுறதுக்கும் ஒரு நெய் தீபம் வச்சுருக்கேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு மஞ்சள் அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்னெல்லாம் அபிஷேகம் பண்ண போகிறீங்களோ அது எல்லாமே சாமிக்குன்னு இருக்க பொருளை தனியாக எடுத்து வச்சுருங்க. நெய்யாக இருக்கட்டும், தயிராக இருக்கட்டும், எல்லாமே சாமிக்குன்னு எடுத்து வச்ச பொருளை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நம்ம யூஸ் பண்ணதை வந்து வச்சு பண்ணக்கூடாது. ஸோ வந்து இப்போ மஞ்சள் அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு கொஞ்சமாக பூ சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தீப தூப ஆர்த்தி காட்ட போகிறோம். ஸோ வந்து பத்தி காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து நெய் தீபம் காட்டுவேன். அதுக்கப்புறம் சாம்பிராணி இது காட்டிட்டு ஃபைனலாக நம்ம முடிக்கும் போது கற்பூர ஆர்த்தி காட்டுவேன். ஸோ இந்த மாதிரி வந்து சாமிக்கு ஒவ்வொரு தடவையும் நம்ம ஆர்த்தி காட்டும் போதும் வந்து ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டே வந்து செய்யும்போது அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று, இந்த ஃபுல் பூஜையும் பண்ணும்போது பெல் சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஏதாவது வீடியோ ஆடியோ மாதிரி பெல் சவுண்ட் கூட நீங்கள் பக்கத்தில் போட்டு விட்டுறலாம். ஆர்த்தி காட்டும் போது நீங்கள் கையிலேயே வந்து பெல் அடிக்கலாம். ஸோ வந்து இந்த அபிஷேகம் பண்ணும்போதெல்லாம் பெல் சவுண்ட் கேட்கும்போது ப்ளஸ் அந்த ஸ்லோகம்ஸ் வந்து காதில் கேட்டுட்டே இருக்கிறது நல்லதாக இருக்கும். ஸோ நான் அந்த மாதிரி பண்ணிப்பேன். பின்னாடி வந்து சிவனோட சாங்ஸ், சிவனோட ஸ்லோகம்ஸ் அதெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம 108 போற்றி சொல்லலாம். சிவலாம் கடவுளுக்குன்னு அந்த டே வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணும்போது நமக்கு அவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்கும் வாழ்க்கையில். ஒரு பிரதோஷம் ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒன்று சொல்லுவாங்க, பிரதோஷம் வந்து அந்த பூஜையில் கலந்துக்கிட்டாலே அவ்வளோ புண்ணியம், நம்ம பாவமெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம வீட்டிலேயே நம்ம சிவனை வந்து வழிபடும்போது நம்ம வீட்டிலேயே வச்சு இந்த மாதிரி அபிஷேகம் பூஜையெல்லாம் பண்ணும்போது இன்னுமே ஒரு நல்ல பலன் கிடைக்கும் நமக்கு. நம்ம எந்த ஏதாவது சின்னதாக தெரியாமல் நமக்கே தெரியாமல் பாவம் பண்ணியிருந்தா கூட அது போயிடும்.
ஸோ வந்து நான் அதெல்லாம் நம்புவேன். ஸோ இப்போ வந்து நம்ம பன்னீர் அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூவும் போட்டுட்டு தீப தூப ஆர்த்தி காட்டிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் ரெகுலராக அடுத்தடுத்த அபிஷேகம் வந்து நடக்கும். ஸோ அடுத்து தேன், அப்புறம் வந்து நெய், அந்த மாதிரி ஒன்று ஒன்றும், சந்தனம், வில்வம், காசு. ஸோ ஒரு ஒரு அபிஷேகம் இதே மெத்தட் தான், இப்படி தான் நம்ம பண்ணணும். ஃபைனலாக நம்ம வந்து சந்தன குங்குமம் வச்சு அழகாக வச்சுட்டு கற்பூர ஆர்த்திலாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து முடிச்சிடலாம். ஸோ சாம்பிராணி வந்து இந்த மாதிரி நான் வந்து காட்டிகிட்ருக்கேன்.
அபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சாமிக்கு சந்தன பொட்டு அழகாக வச்சுட்டு பூ வச்சுட்டு அவங்களுக்கு பூஜை பண்ண போகிறோம். ஸோ அஸ் யூஷுவல் நம்ம வந்து எப்போவும் விளக்கேற்றுவோம்ல, ஸோ அந்த விளக்கும் ஏற்றிக்கலாம். சாமிக்குன்னு இருந்து நெய் விளக்கு கண்டிப்பாக ஏற்றணும். ஸோ 2 நெய் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். பூஜை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே, அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே எரிஞ்சிட்டே இருக்குது. ஸோ வந்து நம்ம இப்போ எல்லாத்துக்கும் தீப தூப ஆர்த்தி காட்டியாச்சு. சாம்பிராணி மஸ்ட்டு. ஸோ சாம்பிராணி எல்லாமே காட்டி முடித்ததுக்கு அப்புறமா வந்து நான் எடுத்த வீடியோ தான் இது. நெய்வேத்தியம் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று படைக்கலாம். நான் வந்து பஞ்சாமிர்தம் பண்ணேன். அபிஷேகத்துக்கு பண்ணும்போதே வந்து எடுத்து வச்சுட்டேன். ரெண்டுத்துக்கும் செஞ்சுட்டு பஞ்சாமிர்தமாகவே வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு. பஞ்சாமிர்தம் ரொம்ப சிம்பிளாக வாழைப்பழம், டேட்ஸ், அப்புறம் நாட்டு சர்க்கரை, தேன் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு ஏலக்காய் வாசனைக்கு போட்டு பஞ்சாமிர்தம் செஞ்சுருந்தேன். பால் வச்சுருந்தேன், பழம் வச்சுருந்தேன். ஸோ வந்து சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் படைச்சிட்டு சாமி கும்பிட்டாச்சு. ஸோ சிவன் பூஜை வீட்டிலே சிம்பிளாக நம்ம வந்து பண்ணிக்கலாம், திருப்தியாக இருக்கும். இப்போ நம்ம கோயிலுக்கே போக முடியலை அப்படின்னு நினைக்கும் போது நம்ம வீட்டிலே வந்து இந்த மாதிரி பூஜை பண்ணும்போது நமக்கே ஒரு திருப்தி கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.